நெற்குப்பை பேரூராட்சியில் பொங்கல் விழா பேரூராட்சி சேர்மன் பழனியப்பன் தலைமையில் கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா நெற்குப்பை பேரூராட்சி வளாகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புகையில்லா சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பேரூராட்சி மன்ற chairman K P S Palaniappan தலைமை வகித்தார். செயல் அலுவலர் பசலிகா ஜான்சி முன்னிலை வகித்தார். முன்னதாக பேரூராட்சி வளாகத்தில் கரும்புகள் வைத்து மஞ்சள் கிழங்கு சுற்றப்பட்ட மண்பானையில் சர்க்கரை பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று கூறி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் இளநிலை உதவியாளர் சேரலாதன், வரித்தண்டர் துரைராஜ், தூய்மை பணி மேற்பார்வையாளர் சிற்றரசு மற்றும் அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒரு ஆள் மட்டும் போதும். அதான் தண்ணியை மோடு, தண்ணியை மோடு.